குறள் எழுநூற்றி பதினொன்று. அவையறிந்தது ஆராய்ந்து சொல்லுக சொல்லின் தொகையறிந்த தூய்மை எவர். குறள் விளக்கம். ஒவ்வொரு சொல்லின் தன்மையும் உணர்ந்துள்ள நல்ல அறிஞர்கள் அவையில் கூடியிருப்போரின் தன்மையையும் உணர்ந்து அதற்கேற்ப ஆராய்ந்து பேசுவார்கள். குறள் எழுநூற்றி பன்னிரண்டு. இடைதெரிந்து நன்குணர்ந்து சொல்லுக சொல்லின் நடைதெரிந்த நன்மை எவர். குறள் விளக்கம். சொற்களின் வழிமுறையறிந்த நல்லறிவாளர்கள் அவையின் நேரத்தையும் நிலைமையையும் உணர்ந்து உரையாற்ற வேண்டும். குறள் எழுநூற்றி பதிமூன்று. அவையறியார் சொல்லல் மேற்கொள்பவர் சொல்லின் வகையறியார் வல்லதூஉம் இல். குறள் விளக்கம். அவையின் தன்மை அறியாமல் சொற்களை பயன்படுத்துகிறவர்களுக்கு அந்த சொற்களின் வகையும் தெரியாது, பேசும் திறமையும் கிடையாது. குறள் எழுநூற்றி பதினான்கு. ஒளியார் முன் ஒள்ளிய ராதல் வெளியார் முன் வான் சுதை வண்ணம் குழல். குறள் விளக்கம். அறிவாளிகளுக்கு முன்னால் அவர்களையொத்த பாலின் தூய்மையுடன் விளங்கும் அறிஞர்கள் அறிவில்லாதவர்கள் முன்னால் வெண் சுண்ணாம்பு போல் தம்மையும் அறிவற்றவர்களாய் காட்டிக்கொள்ள வேண்டும். குறள் எழுநூற்றி பதினைந்து. நன்றென்ற வற்றுள்ளும் நன்றே முதுவருள் முந்து கிழவாச் செறிவு. குறள் விளக்கம். அறிவாளிகள் கூடியிருக்கும் இடத்தில் முந்திரி கொட்டை போல் பேசாமல் இருக்கிற அடக்கமானது எல்லா நலன்களிலும் சிறந்த நலனாகும். குறள் எழுநூற்றி பதினாறு. ஆற்றின் நிலைதளர்ந் தற்றே வியன்புலம் ஏற்றுணர்வார் முன்னர் இழுக்கு. குறள் விளக்கம். அறிவுத்திறனால் பெருமை பெற்றோர் முன்னிலையில் ஆற்றிடும் உரையில் குற்றம் ஏற்படுமானால் அது ஒழுக்க நெறியிலிருந்து தளர்ந்து வீழ்ந்து விட்டதற்கு ஒப்பானதாகும். குறள் எழுநூற்றி பதினேழு. கற்றறிந்தார் கல்வி விளங்கும் கசடற சொல் தெரிதல் வல்லார் அகத்து. குறள் விளக்கம். மாசற்ற சொற்களை தேர்ந்தெடுத்து உரை நிகழ்த்துவோரிடமே அவர் கற்று தேர்ந்த கல்வியின் பெருமை விளங்கும். குறள் எழுநூற்றி பதினெட்டு. உணர்வ துடையார் முன் சொல்லல் வளர்வதன் பாத்தியுள் நீர் சொரிந் தற்று. குறள் விளக்கம். உணர்ந்து கொள்ளக்கூடிய ஆற்றல் உள்ளவர்களின் முன்னிலையில் பேசுதல் வளரக்கூடிய பயிர் உள்ள பாத்தியில் நீர் பாய்ச்சுவது போல பயன் விளைக்கும்.
குறள் எழுநூற்றி பத்தொன்பது. புல்லவையுள் பொச்சாந்தும் சொல்லற்க நல்லவையுள் நன்குசலச் சொல்லு வார். குறள் விளக்கம். நல்லோர் நிறைந்த அவையில் மனத்தில் பதியும்படி கருத்துக்களை சொல்லும் வல்லமை பெற்றவர்கள் அறிவற்ற பொல்லாதோர் உள்ள அவையில் அறவே பேசாமாலிருப்பதே நலம். குறள் எழுநூற்றி இருபது. அங்கணத்துள் உக்க அமிழ்தற்றால் தங்கணத்தார் அல்லார் முன் கோட்டி குழல். குறள் விளக்கம். அறிவுள்ளவர்கள் அறிவில்லாதவர்களின் அவையில் பேசுவது தூய்மையில்லாத முற்றத்தில் சிந்திடும் அமிழ்தம் போல் வீணாகிவிடும்.